Oh my God.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம அஹ், ரெண்டு நாளாக வந்து ரவுண்ட் டூவில் வந்து எது எது நல்ல நல்ல காலேஜஸ்ன்னு சொல்லி வந்து நம்ம லிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன செஞ்சோம்னா, ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ ரெண்டுலேயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண காலேஜஸ் இதுதான் கரெக்ட். ஏன்னா ஒரு காலேஜை வந்து அனாலிசிஸ் பண்ணணும்னா ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ இந்த ரெண்டுமே வந்து அனாலிசிஸ் பண்ணி இந்த ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ ரெண்டும் சேர்த்து வந்து எதுல சீட்டு அதிகமாக ஃபில் ஆச்சோ அந்த பிரகாரம் ரேங்க் பண்றதுதான் வந்து best method for round two students. அதே மாதிரி வந்து நம்ம- நம்ம வந்து இன்னொரு ஒரு இது போட்டு வந்தோம். என்னன்னா எக்ஸ்க்ளூசிவா வந்து ரவுண்ட் டூல மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண காலேஜஸ் சொல்லி போட்டிருந்தோம். பட் இது வந்து எதுக்கு இந்த எக்ஸ்க்ளூசிவா ரவுண்ட் டூ மட்டும் போட்டோம்னா, ஏன்னா மேக்ஸிமம் ரவுண்ட் ஒன்ல வந்து நிறைய காலேஜஸ் ஃபில் ஆயிரும். ஒரு சில காலேஜஸ் வந்து ரவுண்ட் டூல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது எந்தெந்த காலேஜ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். ரைட். ஸோ இந்த ரெண்டுமே பண்ணி உங்களுடைய காலேஜை வந்து நீங்க டிசைட் பண்ணணும். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம நேத்தும் முந்தா நாளும் வந்து ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தோம். ஏன்னா வந்து அஹ், முதல்ல வந்து நம்ம எந்த இடத்துல ரிவீல் பண்ணல, நம்ம யாருன்னு யார்ட்டையும் சொல்லல. ஆனா நம்ம வந்து ஒரு காலேஜ்ல வந்து நோடல் ஆபீசர் அப்படின்னா என்னன்னா, நம்ம காலேஜ் வந்து அட்மிஷன் எல்லாமே பாக்குறதுக்கான ஹெட், ஒரு பெரிய காலேஜ்னே வச்சுக்கோங்க. ரைட். நம்ம காலேஜ்லயும் வந்து என்ன இருக்கும்னா, அட்மிஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஒரு அட்மிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இருக்கும்போது கண்டிப்பா வந்து மேக்ஸிமம் கவுன்சிலிங்ல வர்றவங்களுக்கு ஓகே. சப்போஸ் ஒரு சில இதுக்கு வந்து கன்சல்டன்ட் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த கன்சல்டன்ட் அப்ரோச் பண்ணி, சார் நாங்க வந்து ரெஃபரன்ஸ் வந்து அட்மிஷன் கொடுக்குறோம், நம்மளுக்கு வந்து சர்டன் இது வந்து அவங்க வந்து கேட்பாங்க. ஓகேங்க, நீங்க தான் வந்து நீங்க அட்மிஷன் கொடுக்குறதுக்கான என்ன ப்ரூஃப்னா வந்து அவங்க வந்து சார் நாங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணோம், நாங்க இது பண்ணோம்னா அதெல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாமே கன்சிடர் பண்ணி அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்குற பிரான்ச்சுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ சிஎஸ்சிக்கு மேபி கொஞ்சம் லிமிட்டடா இருக்கும், பட் மெக்கானிக்கல் சிவில் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஒரு லம்ப் அமௌண்ட் இருக்கும். இதே ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் காலேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அட்மிஷன் ஃபில் ஆகணும். மேபி அது எந்த ஒரு சோர்சஸ்ல வந்தாலும் நான் அவங்களுக்கு அட்மிஷன் வந்தா போதும் தான் நினைப்பாங்க. ரைட். இப்போ ரீசெண்டா வந்து நம்ம ரெண்டு மூணு யூடியூப்ஸ் பார்த்தோம். அதுல வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூபர் ஹாய் எவ்ரி ஒன் சொல்லி வந்து என் பேர்ல வந்து ஆஹ், கணக்கு அண்ட் அறிவியல் வாத்தியார் நினைக்கிறேன், அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார். அதாவது என்னுடைய பேர் சொல்லி வந்து நிறைய பேர் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் இது பண்றாங்க, இது மறக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. பட் இந்த விஷயத்துல வந்து நான் வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கேன். ஏன்னா அவரோட பேர்ல வந்து யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணக்கூடாது. அவரோட நேமை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நீங்களே ஸ்கேம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவர் பேர் சொல்லி அவர் பண்றதை நீங்க எதுக்கு பண்ணணும்? ஸோ அதனால வந்து அந்த இதை வந்து நீங்க வந்து அவர் பேரை வந்து நீங்க யூஸ் பண்றது கண்டிப்பா தப்பு. அவர் வந்து ஃபீல் பண்ணது ரொம்ப இது. பட் அவர் என்ன ஒரு தப்பு பண்ணாருன்னா, எப்பவுமே வந்து ஒரு ஹெட்னா வந்து அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். அவரே வந்து நான் ஒரு அஞ்சு டீம் வந்து வச்சிருக்கேன், அஞ்சு பேரோட நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த அஞ்சு பேர் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, ஸோ மேபி வந்து எப்பவுமே வந்து ஒரு லீடர்ஷிப்னா வந்து ஒன் கண்ட்ரோல்ல இருக்கணும். அவர் வந்து அவரோட அஞ்சு பேர்கிட்ட வச்சு வேலை வாங்கலாம். பட் அந்த அஞ்சு பேரையும் பேசினோம்னா மேபி அவருக்கு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு ஃபாலோயர்ஸ் அதிகம், அப்புறம் வந்து ஃபாலோயர் கோச்சிக்கிற போறீங்க, ரைட். இன்னொன்று வந்து இந்த விஷயத்துல வந்து நான் அவர் அவர் பேரை யாரும் யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணக்கூடாது, ரைட். அவருக்கே வந்து அந்த கணக்கு அறிவியல் வாத்தியாருக்கே வந்து நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதாவது நூறு காலேஜஸ் பெஸ்ட் காலேஜஸ் வந்து போட்டிருந்தாரு. அதுல அவர் மூணாவதா சொன்னது நிறைய காலேஜஸ் வந்து சிஎன்என் சாரி ஜேல வருமா, சரி ஏதோ என்னன் அந்த காலேஜ் வந்து super college, the world best college அப்படி இப்படின்னு வந்து ஹைப். ஸோ ஏன் அந்த காலேஜ் ஹைப்? ஏன்னா வந்து அடுத்தது அதே மாதிரி தானி தானிஷ் சாரி ஏதோ தானின்னு வரும், அந்த காலேஜ் கோயம்புத்தூர் இருக்கிறதுக்கும் ஹைப். ஏன்னா இந்த ரெண்டு காலேஜுக்குமே வந்து அவர் எக்ஸ்க்ளூசிவாவே என்ன செஞ்சிருந்தாரு, தமிழ்நாட்டுல வந்து நானூத்தி நாற்பது காலேஜ் இருக்கும்போது அந்த காலேஜையும் என்ன செஞ்சிருந்தாரு, பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் அண்ட் பெட்ரோ கெமிக்கலுக்குலாம் காலேஜஸ் இருக்கு, அதையும் பத்தி சொல்லியிருந்தாரு. ஓகே, what ever maybe நிறைய காலேஜ் சொல்றது தப்பு கிடையாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாய்ஸ் ஃபில்லிங் என்ன என்ன முதல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அண்ட் பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நூத்தி இப்ப நீங்க ரெண்டாயிரம் ரவுண்ட்ல இருக்கீங்க, நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்குள்ள வந்து ஆல்மோஸ்ட் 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 எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ அவங்களுடைய டார்கெட் மேபி வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து கோவிச்சுக்கிட்டு வீடியோ போட்ட மாதிரி இந்த வீடியோக்கு அவர்னால மறுப்பு சொல்ல முடியுமான்னு சொல்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அவர் வந்து நான் சர்வீஸா பண்ணிட்டு இருக்கேன், சர்வீஸா பண்ணிட்டு இருக்கேன், சர்வீஸா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாருல, மனசாட்சி தொட்டு நான் அட்மிஷன் வந்து ஒரு காலேஜை ரெஃபர் பண்ணி ஒத்த ரூபா வாங்கலன்னு சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து கோட் போட்டு பேசுவாரு, அவர் அவரோட பிரதர் மூலியமா வந்து காலேஜில் அப்ரோச் பண்ணுவாரு, அது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். பட் நம்ம வந்து யாரையும் வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது, புரியுதா? நான் என்ன சொல்றேன்னா தாராளமா காலேஜ் வந்து அட்மிஷன் ரெஃபர் பண்ணுங்க, காலேஜ்ல வந்து வாங்குங்க. ஆனா டிசர்வ், நான் என்ன சொல்றேன்னா இப்போ நூத்தி எழுபத்தி ஒன்பது பையனும் காலேஜுக்கு வரான், நூத்தி எழுபத்தி எட்டும் வரான், நூத்தி எழுபத்தி அஞ்சு எல்லாமே அப் டு நூத்தி நாற்பத்தி மூணு வரை வராங்களே. மேனிப்புலேட் பண்ணாதீங்க. நூத்தி எழுபத்தி ஒன்பது பையனுக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அந்த காலேஜுக்கு ரெஃபர் பண்ணுங்க. நூத்தி எழுபத்தி எட்டுக்கு பையனுக்கு என்ன காலேஜ் கிடைக்குமோ அதை ரெஃபர் பண்ணுங்க. நூத்தி எழுபத்தி எட்டு நூத்தி எழுபது பையனை போய் நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கிடைக்கிற காலேஜ்ல வந்து நீங்க ரெஃபர் பண்றதுனால உங்களுக்கு அந்த காலேஜ் வந்து வருது. ஏன்னா நீங்க மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு காலேஜோட நோடல் ஆஃபீஸர், நம்ம வந்து நீங்க எந்தெந்த காலேஜ்ல பண்றீங்க, எந்தெந்த காலேஜ்ல வந்து நீங்க வந்து இன்டைரக்டா ப்ரொமோட் பண்றீங்க எல்லாமே தெரியும். அது நான் தப்புன்னு சொல்லல. அப்படி இருந்தா வந்து இந்த தேவையில்லாம நான் சர்வீஸ்க்காக இருக்கேன், எனக்கு அஞ்சரை லட்சம், நான் எது இல்லை அது இல்லைன்னு வீண் பில்டப் தேவையில்லை. அப்படி இல்லையா, I swear நான் இதுவரை ஒரு பையனையும் வந்து நான் ஒரு காலேஜை ரெஃபர் பண்ணி ஒத்த ரூபா வாங்கவில்லை. நான் ஒத்த ரூபா கூட வாங்கவில்லை. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு வாங்குறது நான் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்க உங்க உழைப்பை கொடுக்குறீங்க. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து டைரக்டா வந்து ஒன் டு ஒன் பேசி அவங்களுடைய என்ன விருப்பம் இவங்களுடைய என்ன விருப்பம் சொல்லி அவங்கள தான், அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னா அவங்கள தான் காலேஜ் தேட வைக்கணும். நீங்க வந்து என்னது இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாது, புரியுதா? நம்மளுக்கு வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பேசும்போது சார் நம்ம இந்த மாதிரி இவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது அவங்க வந்து காலேஜை வந்து இந்த காலேஜ் நல்லா இருக்கும், இந்த காலேஜ் நல்லா இருக்கும்னா அவங்க சொல்ற காலேஜ் வந்து திருப்பி திருப்பி ஒரு அஞ்சாறு காலேஜ்ல தான் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ற மாதிரி சொல்றாங்க. பிரதர்ஸ், நீங்களும் வந்து நம்மளும் ஒரே ஃபீல்ட்ல இருக்கோம். கண்டிப்பா வந்து ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, டிசர்வ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிசர்வ் காலேஜ் எடுத்து கொடுங்க. நம்மளுக்கு வந்து ஒரு காலேஜ்ல வந்து ரெஃபர் பண்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த காலேஜ்ல வந்து ஒரு ஆதாயம் வருதா? நீங்க இன்னைக்கு வந்து அதை சம்பாதிக்கலாம். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு அந்த காசு அந்த பையனோட எதிர்காலத்தையே நீங்க கெடுக்கிறீங்க. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ஒரு சாரி நேத்து நேத்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட போன்ல பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, சார் சென்னையில வந்து ஒரு சில காலேஜை வந்து சிஎன்என் சொல்லி ப்ரொமோஷன் பண்றாங்க, நான் அந்த ஊர்லயே இருக்கேன், எனக்கு சென்னையில எந்தெந்த காலேஜ் நல்ல காலேஜ் தெரியும், எந்த காலேஜ் வந்து ஒரு ரேங்க்ல இருக்கும், எந்த காலேஜ் இருக்கும் எல்லாம் தெரியும். நாங்க சென்னையில இருந்தே வந்து எங்களுக்கு எந்தெந்த காலேஜ் நல்லா எங்களுக்கு எங்க ஊர் காலேஜ் தெரியும். ஆனா ஒரு நாகர்கோயிலையோ மதுரையிலையோ ஈவன் திண்டுக்கல்லையோ ஈவன் திருச்செந்தூர்லயோ தூத்துக்குடியிலையோ ஈவன் வந்து மயிலாடுதுறையிலையோ ஈவன் தஞ்சாவூர்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து இந்த ஒரு உண்மையை தெரியாது. அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹாய் எவ்ரி ஒன், அவங்க வந்து ரொம்ப சென்டிமெண்டா பேசுறாங்க, அப்படியே கோட் போட்டு இதெல்லாம் வந்து நிறைய சொல்றாங்கனால வந்து ரொம்ப நல்ல காலேஜ்னு சொல்லி வந்து அவங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதை வந்து எப்படி சார்னா நம்ம வந்து என்னுடைய கடமை சொல்ல வேண்டிய கடமை. அதுக்கு மீறி வந்து நீங்க ஒரு காலேஜ் எடுத்துட்டு அங்க போனீங்கன்னா அதுக்கான விளைவுகளுக்கு பொறுப்பு நீங்க தான், உங்களுடைய அறியாமை தான். ஸோ அதனால வந்து நம்ம ஏற்கனவே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம ஏற்கனவே இருந்த பிடிஎஃப் வந்து நான் ஒரு இதுவரை இல்லாத இன்னொரு பிடிஎஃப் வைக்கிறேன். அதாவது கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு எண்ட் ஆஃப் the counselling சப்ளிமெண்ட்ரின்னு ஒரு கவுன்சிலிங் இருக்கும். First round, second round, third round, அப்புறம் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு காலேஜில் எத்தனை எத்தனை சீட் ஃபில் ஆச்சு, அந்த சீட் பிரகாரம் வந்து காலேஜோட ரேங்க் வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கான ஒரு டேட்டா இருக்கு. கம்பைல் பை my friend விஜய்னு ஒருத்தர் பண்ணது. ஜென்யூன் டேட்டா, புரியுதா? அந்த டேட்டாவை வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன். இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஒரு காலேஜ்ல நல்ல காலேஜ்னா என்னன்னா ரவுண்ட் ஒன்ல எந்த காலேஜ் அதிகமா ஃபில் ஆயிருக்குன்னு பாருங்க, புரியுதா? ரவுண்ட் ஒன்ல எந்த காலேஜ் அதிகமா ஃபில் ஆயிருக்கு, obviously that's a good college. இது ஒரு ஆப்ஷன். அப்புறம் ஓவராலா வந்து காலேஜோட பெர்சன்டேஜ் அந்த பிடிஎஃப்ல வந்து ஓவராலா வந்து பாருங்க, அதுவும் குட் காலேஜஸ். அதுக்கப்புறம் வந்து நார்மலா வந்து எல்லா காலேஜுமே வந்து ரவுண்ட் டூவை டார்கெட் பண்ணிடுவாங்க. ரவுண்ட் டூல வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் நிறைய காலேஜஸ் வந்து அட்மிஷன் போட்டுருவாங்க. ஓரளவு அவங்க சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் போட்டுருவாங்க. ஒரு சில காலேஜ் வந்து ரவுண்ட் த்ரீல தான் இருக்கும். இப்போ இந்த நிறைய பேர் ப்ரொமோஷன் பண்றாங்களே, அது வந்து round and round three especially பாத்தீங்கன்னா நிறைய சீட்ஸ் வந்து ரவுண்ட் த்ரீல அட்மிஷன் ஃபுல் ஆகும். ஸோ ரவுண்ட் த்ரீ மாணவர்களை நான் குறை சொல்லல, ஏன்னா அந்த மார்க்கிற்கு டிசர்வ் அவங்க அந்த காலேஜ் எடுக்கிறாங்க. ஆனா ஒரு சிலவங்களோட இன்ஃபுளுன்ஸ் பண்றதுனால ஃபைனலா பார்த்தோம்னா ரவுண்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு சீட்டு பத்து சீட்டு போட்டிருப்பாங்க. ரவுண்ட் டூல ஒரு முந்நூறு சீட் போவாங்க. ரவுண்ட் த்ரீல வந்து நானூறு சீட் போவாங்க. ஸோ இப்படி வந்து ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த அவேர்னஸ் வீடியோ. ஸோ எது நல்ல காலேஜ் வந்து, ஏன்னா ஒரு கடைக்கோடியில கன்னியாகுமரியில இருக்கிறவனுக்கு சென்னையில எது நல்ல, சென்னை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. இந்த பூதத்தை வந்து மாணவர்கள் மாற்றணும். சென்னை சென்னை சென்னைன்னு மட்டும் இருக்கீங்க, ஏ கோவா வருது. சென்னையிலே மோசமான காலேஜ் இருக்கு, உங்க ஊர்லயே நல்ல காலேஜஸ் இருக்கு. அதை யாரும் நீங்க நினைக்க மாட்டீங்க. சென்னைக்கு போகணும், சென்னையில போய் குட்டிச்சோறு ஆகணும் தான் நீங்க நினைச்சு இந்த மாதிரி மத்தவங்க youtubers மொக்க காலேஜில் போய் சேர போறீங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்லயும், கோயம்புத்தூர்ல நல்ல காலேஜஸ் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா காலேஜுமே நல்ல காலேஜா? மலை மேல இருக்கிற காலேஜஸ் நிறைய இருக்கு. ஒரே பேர்ல வந்து ரெண்டு மூணு காலேஜஸ் இருக்கு, அதெல்லாம் நல்ல காலேஜா? திருந்துங்கப்பா. அதாவது கோயம்புத்தூர்ல இருக்கிற காலேஜஸ் நிறைய இருக்கு. கோயம்புத்தூர்ல காலேஜஸ் நல்ல காலேஜஸ் இருக்கு. கோயம்புத்தூருக்கு இருக்கிற எல்லா காலேஜுமே நல்ல காலேஜா? கிடையவே கிடையாது. சென்னையிலயும் அதே மாதிரி, புரியுதா? சென்னையில இருக்க எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் கிடையாது. உங்களுடைய அறியாமைய நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி உங்களை வந்து கால் பண்ணி நாங்க ஏஜென்ட் சொல்லி பேசுவாங்க. ஒரு சிலவங்க யூடியூப்ல சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆகி உங்க வாழ்க்கை வந்து சென்னை கோயம்புத்தூர் மோகத்துல போய் மாட்டாதீங்க. சென்னை கோயம்புத்தூர் பெரிய காலேஜ்ல எடுங்க, நான் அது தப்பே சொல்லல. சார் நான் நூத்தி எழுபது இருக்கேன், நூத்தி அறுபத்தஞ்சு இருக்கேன், நூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கேன், நூத்தி எழுபத்தி ஒன்பது இருக்கேன்னா உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் காலேஜஸ் இருக்கு. நூத்தி ஐம்பத்தஞ்சு இருக்கேன், நூத்தி நாற்பத்தி மூணு இருக்கேன், நாற்பத்தி ரெண்டு இருக்கேன், அது ஒரு காலேஜ் இருக்கு. சார் எனக்கு கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ் சொல்லுங்க சார், சென்னையில ஒரு காலேஜ் சொல்லுங்க சார்னா நூத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சுக்கு அவங்களாம் சொல்ற மாதிரி காலேஜ் தான் கிடைக்கும். அப்படி வேணும்னா அந்த சேனல்ஸை நல்லா ஃபாலோ பண்ணுங்க, நல்லா அவங்க சொல்ற சாய்ஸஸ் பண்ணுங்க. சேலஞ்ச் பண்றேன், உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணும்போது ஒரு அஞ்சாறு காலேஜ் டாப் காலேஜ் வரும்போது ஊடால நான் எதோ சொன்னேன்ல சிஎன்என்னா அப்புறம் நிறைய காலேஜஸ் வந்து நம்ம எந்த காலேஜையும் வந்து தப்பா சொல்லக்கூடாது. நூத்தி எழுபது பையனுக்கு தயவு செய்து வந்து அது not worthable. நூத்தி எழுபது பையங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. One sixty to one seventy பையங்க அதுக்கு அடுத்த லெவல். காலேஜை வந்து தரம் பிடிக்க முதல்ல உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரியாததை உங்க அறியாமையே காசாக்குறாங்க. ஆனா கடைசியில வந்து நான் சர்வீஸ்க்காக இருக்கேன், என்னுடைய என் வாழ்க்கையே வந்து எனக்கு ஆறரை லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேத்துக்கு என் வாழ்க்கையே இருக்கு, நீங்க தான் எங்க சொத்து கிடையாது, உங்களை வச்சுதான் எனக்கு சொத்து. சாரி, நீங்க எடுத்துக்கிட்டா நான் ஒன்றும் வருத்தப்பட போறது கிடையாது. ஸோ அதனால சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுங்க. நான் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்க எஃபர்ட் பண்றீங்க, ஆளை வச்சு பண்றீங்க, ஒன் டு ஒன் பேசுறீங்க, அதுக்கு நீங்க சின்ன சார்ஜ் வாங்குறது தப்பே கிடையாது. ஆனா நீங்க வந்து இன்ஃபுளுயன்ஸ் காலேஜை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப அமௌண்ட் வருதுன்னு சொல்லி நீங்க உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் பண்ற காலேஜை வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா ஒரு மாவனோட வாழ்க்கையை நீங்க மாத்துற மாதிரி அவனோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஏன்னா நல்ல மார்க்குக்கு நல்ல காலேஜ் சேர்த்து விடுங்க, அது நீங்க சர்வீஸ். ஆனா டிசர்வ் இல்லாம வந்து ஒரு இடத்துல வந்து சின்ன உங்களுக்கு பணத்தாசை வராது வராதுன்னு நான் நம்புறேன். அப்படி எண்ணங்கள் ஏதாவது ஆள்களை வச்சு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து நூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு அவனுக்கு நூத்தி எழுபது கிடைக்கிற காலேஜ் சேர்த்து விடுங்க, நூத்தி எழுபத்தி எட்டுக்கு அந்த காலேஜ் சேர்த்து விடுங்க, நூத்தி எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, கடைசியில வந்து நூத்தி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சுக்கு எப்படி இருந்தாலும் அந்த காலேஜ் தான் கிடைக்க போகுது. அப்போ வந்து நீங்க வாங்கிட்டு நாங்க தான் அட்மிஷன் போட்டோம், எங்க கூகுள் ஃபார்ம்ல தான் நீங்க வாங்கிறீங்களே, வாங்கிட்டு உங்க ஃபார்ம்ல இருந்து எழுதி அனுப்பி அந்த காலேஜுக்கு அனுப்பி சாய்ஸ் ஆர்டர் வாங்கிட்டு அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வாங்கிக்கோங்க. பேரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு நீங்களும் உதவுங்க. ஏன்னா நீங்களும் அட்மிஷன் போட போறீங்க, அவங்களுக்கு ஒரு நாலு காசு வேணும்ல, உதவுங்க. அதாவது ஏன் சார் நீங்களும் இந்த ஃபீல்டில் தான் இருக்கீங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னா, ஒரு சில மாணவர்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வந்து நம்மகிட்ட பேசும்போது சார் அந்த சேனல்ஸ் எல்லாம் நம்ம பேசும்போது அவங்க திருப்பி வந்து ரெண்டு மூணு காலேஜஸை ப்ரிஃபர் பண்ணாங்க, சாய்ஸ்ல வந்து இந்த காலேஜ் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்ன காலேஜஸ் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம இன்டெரக்டா அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். இன்னும் நிறைய காலேஜஸ் இருக்கு, எத்திக்கல், புரியுதா? நம்ம எந்த காலேஜையும் வந்து நம்ம எப்பவும் தப்பா சொல்லக்கூடாது. ஏன்னா அதனாலதான் வந்து இப்பவும் கூட வந்து நான் இலைமறை காயா வந்து இன்டைரக்டா சொன்னேன். ஸோ அதனால நீங்க நல்ல சாய்ஸ் பண்ணுங்க. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இதை வந்து யாரையும் வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணல, இது ஒரு பழமொழி. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இது வந்து நான் மறுபடியும் சொன்னேன், யாரையும் சொல்லல, இது ஒரு பழைய பழமொழி. உங்களுக்கு நல்ல காலேஜ் நல்ல குரூப் வேணும்னா நீங்களே அன்னப்பறவை மாதிரி வந்து காலேஜை தேர்ந்தெடுத்துக்கோங்க. போன வருஷம் கவுன்சிலிங் முடிகிற வரை எது பெஸ்ட் காலேஜ் லிஸ்ட் உங்களுக்கு நான் பிடிஎஃப் கொடுக்குறேன். அதிலே ரவுண்ட் ஒன்ல எந்த காலேஜ் நல்லா பண்ணாங்க, ரவுண்ட் டூல நல்லா எது பண்ணாங்க, ரவுண்ட் த்ரீ எல்லாம் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லி நீங்க கவுண்ட் வச்சே பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுறீங்களோ, ஒரு தவறான கல்லூரியில் நல்ல மார்க் எடுத்தவங்க போய் வந்து ஏமாறுறத வந்து தடுக்கலாம். பாய்.